அனைவருக்கும் வணக்கம். இது பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்ட்டு. ஆமாம், நம்ம Periyapalayam Bhavani அம்மன் கோவிலுக்கு தான் போக போகிறோம். இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா, சென்னையிலேருந்து சுமார் 45 கிலோமீட்டர் தொலைவில் திருவள்ளூர் மாவட்டத்தில் குண்டூர் செல்லும் வழியில் பெரியபாளையம்ன்ற ஊரில் இருக்குது. இது ஆரணி ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது. இப்போ நம்ம பார்க்குறது ஆரணி ஆறு. தண்ணி நிறைய ஓடலை, மழை பெஞ்சால் ஓடும். இப்போ அந்த கரையிலேருந்து பார்த்தாவே இந்த கோவில் கோபுரம் தெரியுது பாருங்கள். அதை அப்படியே தரிசனம் பண்ணிக்கிட்டே நம்ம கோயிலுக்கு போயிடலாம். சென்னையிலேருந்தும் வரலாம், ரெட்ஹில்ஸ்லேருந்தும் வரலாம், ஆவடியிலேருந்தும் வரலாம். அது மாதிரி எல்லா இடங்கள்லேருந்தும் பஸ் வசதி இருக்குது இந்த கோவிலுக்கு வர்றதுக்கு. இன்றைக்கி ஆடி மாதம் 4வது ஞாயிற்றுக்கிழமை, 4வது வாரங்கிறதுனால கூட்டம் எக்கச்சக்கமாக இருக்குது. எல்லாருமே ஆடி மாதம் கூழ் ஊற்றிட்டு பெரியபாளையத்துக்கு வர்றதை வழக்கமாக வச்சுருக்கிறதுனால இந்த ஞாயிற்றுக்கிழமை பயங்கரமான கூட்டம். Bhavani அம்மனோட அருள் மழையில் நனைய இந்த மக்கள் வெள்ளத்தில் நீந்தி தான் போக வேண்டியிருக்கு. ரொம்ப கூட்டம். எல்லாருமே ஒரு நொடியாவது அந்த தாயோட முகத்தை பாத்திர மாட்டோமா அப்படின்னு கால் கடுக்க பல மணி நேரங்களாக வரிசையில் நின்றுட்டுருக்காங்க. அந்த அளவுக்கு கூட்டம். Bhavani அம்மனின் தோற்றம் அப்படின்னு பார்த்தா முன்புறம் வலது கையில் சக்தி ஆயுதம் வச்சுருப்பாங்க, பின்புற கரத்தில் சக்கராயுதம் வச்சுருப்பாங்க, இடது பின் கையில் சங்கு, முன்புற கையில் கபாலம் ஏந்தியிருக்காங்க. இந்த கபாலத்தில் கலையரசி, அலையரசி, மலையரசி மூவரும் இருப்பதாக ஐதீகம். எதுக்காக Bhavani அம்மனை தேடி வராங்க அப்படின்னா, உடல் நலம் பெறத்துக்காகவும் நீண்ட ஆயுளை ஆரோக்கியத்தோடு அடையிறதுக்கும் பெரியபாளையத்தம்மனை நினச்சபடி வர்றவங்க தான் இங்கே அதிகம். பெண்கள் தங்கள் கணவருக்கோட உடல் நலம் சரியில்லை அப்படின்னா அவங்களோட மாங்கல்யம் நிலச்சி நிற்கிறதுக்காக அம்மனை வேண்டிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த தாலியை அம்மனுக்கு காணிக்கையாக செலுத்துகிறாங்க. இங்கே வழிபாட்டில் முக்கியத்துவம் வாய்ந்தது எது அப்படின்னா வேப்பஞ்சேலை கட்டுறது. வேப்பஞ்சேலை வேப்பிலைகளை உடம்புல கட்டிக்கிட்டு கோயிலை சுற்றி வந்து தங்களோட பிரார்த்தனை எதுவோ அதை நிறைவேற்றிக்கிறாங்க. கோயில் நிர்வாகம் நல்ல முறையில் செயல்பட்டு பக்தர்கள் நல்ல முறையில் தரிசனம் பண்ணுறதுக்கு வழிவகை செஞ்சுருக்காங்க. கோயிலே நல்லா பராமரிச்சிருக்காங்க. இன்றைக்கி பார்த்தா எங்கே பார்த்தாலும் கூழ் ஊற்றிட்டு இருந்தாங்க. கோயில் சார்பிலையும் கூழ் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. பக்தர்கள் பொங்கல் வச்சு அம்மனுக்கு படைச்சிட்டு கூழையும் படைச்சிட்டு எல்லாம் வந்திருக்கவங்களுக்கெல்லாம் விநியோகம் பண்ணாங்க. அதனால் இங்கே இருக்கவங்களுக்கு பசிங்கிறதே இருந்திருக்காது. அந்த அளவுக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க, எல்லா இடத்துலையும் கொடுத்துட்டு இருந்தாங்க. அழகான ஒரு புத்து பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. அங்கே எல்லோரும் படையல் போட்டு அம்மனுக்கு கூழ் படைச்சிட்டு இருந்தாங்க, பொங்கல் வச்சு படைச்சிட்டு இருந்தாங்க.
பக்தர்கள் Bhavani அம்மனை கிருஷ்ண பரமாத்மாவின் தங்கையாக பாவிக்கிறார்கள். துவாபர யுகத்தில் குழந்தை வடிவில் இருந்த அம்மன் தன்னை கொல்ல முயன்ற கம்சனின் கோரப்பிடியிலிருந்து தப்பிக்கும்போது அவனுக்கு தனது தமையனான கிருஷ்ண பரமாத்மாவால் ஏற்பட போகும் துர்மரணம் பற்றி முன்கூட்டியே எச்சரித்த பிறகு ஸ்ரீ Bavani என்ற பெயரில் இத்தலத்தில் குடியேற முடிவு செஞ்சாங்க. இந்த திருக்கோயில் புனரமைச்சப்புறம் Bhavani அம்மன் மிகவும் ஜொலிப்பதாக பக்தர்கள் பரவசப்படுகிறாங்க. அருள் நிறைஞ்ச Bhavani அம்மனோட கண்கள் ரொம்ப பிரகாசமாக இருக்கும். இப்படி நெரிசல் மிக்க நாட்களில் போனால் 5 இல்லைன்னா 10 செகண்ட் தான் பார்க்க முடியும். சாதாரண நாளில் பார்த்தா நின்று நிதானமாக பார்த்து வேண்டிட்டு வரலாம். என்னதான் இருந்தாலும் இந்த விசேஷ நாளில் இந்த கூட்ட நெரிசலில் வேர்த்து விறுவிறுத்து போனாலும் அவன் முன்னால் நிற்கிற அந்த ஒரு நொடி அப்படியே மனசுக்கு இதமாக இருக்கும். தாயோட அரவணைப்பில் இருக்க ஒரு ஃபீலிங் நம்மளுக்கு கிடைக்கும். உற்சவரும் ரொம்ப அழகு, அலங்காரமாக ஒரு ஆசனத்தில் அமர்ந்து அருள் பாலிச்சிட்டு வராங்க. இங்கே குங்குமம் மற்றும் தீர்த்த பிரசாதம் வழங்கப்படுது. இது மனித உடம்புல இருக்க பல நோய்களை குணப்படுத்தக்கூடியது இந்த தீர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. தரிசன நேரம் அப்படின்னு பார்த்தா திங்கள்லேருந்து சனிக்கிழமை வரைக்கும் காலையில் 5:30 மணிலேருந்து 12:30 மணி வரைக்கும், மதியம் 2 மணிலேருந்து 9 மணி வரைக்கும், இரவு 9 மணி வரைக்கும். இதே ஞாயிற்றுக்கிழமையில் முழு நாளும் திறந்திருக்கும். காலையில் 5 மணிக்கு திறந்திருந்தால் அது இரவு 9 மணிக்கு தான் நட சாத்துவாங்க. பக்தர்கள் வசதிக்காக முழு நேரமும் திறந்திருக்கும். Periyapalayam தல வரலாறு என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? சில நூற்றாண்டுகளுக்கு முன்னால் ஆந்திராவில் உள்ள பலிஜா நாயுடு இனத்தை சேர்ந்தவங்க வளையல் விற்பதற்காக சென்னைக்கு வருவாங்க. வளையல் மூட்டைகளை தலை மேலே சுமந்துட்டு கால்நடையாகவே அங்கேருந்து வந்துடுவாங்க. பெண்கள் கையில் வளையல் போட்டு விட்டோடனே மங்களகரமாக வாழ்த்துவதற்கு அறிகுறியாக வளையல் அணிந்த பெண்களுக்கு மஞ்சள் குங்குமம் கொடுப்பாங்க. இதற்காகவே அவங்க பொட்டலங்களில் மஞ்சள் குங்குமம் கொண்டு வருவாங்க. ஒரு சமயம் ஒரு வளையல் வியாபாரி சென்னையில் வியாபாரத்தை முடிச்சுக்கிட்டு நடைப்பயணமாக ஆந்திராவுக்கு திரும்பிட்டு இருந்தார். ஆரணி ஆறு பகுதி வந்ததும் மதிய உணவு சாப்பிட்டு அப்படியே அந்த பெரியபாளையத்தில் ஒரு வேப்ப மரத்தடியில் அமர்ந்து சற்று நேரம் தூங்கினார். சிறிது நேரம் கழித்து கண் விழித்து பார்க்கும்போது அவர் பக்கத்தில் வச்சுட்டு இருந்த வளையல் மூட்டையை காணோம். அப்படியே அதிர்ச்சி அடைஞ்சிடுறாரு. அங்கும் இங்கும் தேடுறாரு, ஆனால் வளையல் மூட்டை கிடைக்கல.
அப்போது அவரோட கண்ணில் ஒரு பெரிய பாம்பு புத்து தென்பட்டுச்சு. சந்தேகத்தோடு அந்த புத்துக்குள்ளே எட்டி பார்க்குறாரு. வளையல் மூட்டை அங்கே கடந்தது. ஒரு கம்பை எடுத்து அந்த வளையல் மூட்டையை எடுக்க ட்ரை பண்ணுறாரு. ஆனால் அவரால் முடியல. நீண்ட நேரம் போராடியும் அந்த வளையல் மூட்டையை எடுக்கவே முடியல. அதுக்கு மேலேயும் அங்கே நிற்க துணிவு இல்லாத அவர் என்ன பண்ணுறாரு, ஆந்திராவில் உள்ள தான் வீட்டுக்கு திரும்பி போயிடுறாரு. அன்று இரவு அவர் தூங்கி கொண்டிருந்தப்போ அவருக்கு ஒரு கனவு வருது. கனவுல Bhavani அம்மன் தோன்றினாள். நான் ரேணுகாதேவி, பெரிய பாலத்தில் பவானியாக அவதாரம் எடுத்துள்ளேன். உன் வளையல் மூட்டை விழுந்துள்ள புற்றில் சுயம்புவாக கோவில் கொண்டுள்ளேன். இதை நினைத்து நீ பயப்படாதே. நீ மீண்டும் உடனே அங்கு வா. அங்கு வந்து என்னை தினமும் வணங்கி வழிபட ஒரு கோவில் எழுப்பு அப்படின்னு உத்தரவிடுறாங்க. திடுக்கிட்டு விழிச்ச வளையல்காரருக்கு வேர்த்து கொட்டுச்சு. மறுநாளே அவர் என்ன பண்ணுறாரு, வளையல், மஞ்சள், குங்குமம் மூட்டைகளோட சென்னைக்கு புறப்படுறாரு. Periyapalayam வந்ததும் அந்த புற்றை பார்க்குறாரு. அந்த பகுதி ஊர் மக்களை அழைச்சி அம்மன் கனவுல வந்து சொன்னதை சொல்கிறாரு. அந்த பகுதி விவசாயிகள் நீண்ட நாட்களாக அந்த புற்றை எடுத்துட்டு அதில் வயல் உண்டாக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. வளையல் வியாபாரி சொன்னதும் கடப்பாரை எடுத்துகிட்டு வந்து புற்றை வந்து அப்படியே இடித்து அகற்ற தொடங்கினாங்க. பாதி புற்று இடிச்சிட்டாங்க. அந்த நிலையில் வந்து நங்குன்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. கடப்பாறையில் பார்த்தா ரத்தமாக வருது. என்னது இது, ரத்தம் வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அந்த புத்துலேருந்து தான் ரத்தம் வருது. அப்படியே அந்த பகுதி முழுக்க அப்படியே ரத்தம் வந்து கசியுது. பூமியே ரத்தத்தால் நனைஞ்சு போச்சு. இதை பார்த்து அந்த பகுதி மக்களுக்கு பயமாயிருச்சு. நடுங்கியபடியே புற்றை முழுமையாக அகற்றி பார்த்தாங்க. அதற்குள் சுயம்பு ஒன்று இருந்தது. அதன் மேல் பகுதியில் தான் ரத்தம் குபு குபுன்னு வந்துட்டு இருந்தது. உடனே வளையல் வியாபாரி தன்னிடம் இருந்த மஞ்சள் வச்சுருந்தார்ல பெண்களுக்கு கொடுக்கறதுக்காக, அந்த மஞ்சள் எடுத்து ரத்தம் பீறிட்டு வந்த அந்த இடத்த வச்சு அழுத்துறாரு. அடுத்த நிமிஷமே ரத்தம் நின்று போச்சு. இதுக்கப்புறம் அந்த இடத்துல சுயம்புவை மூலமாக கொண்டு அம்பிகைக்கு கோவில் கட்டப்பட்டது. கோயில் கருவறையில் சுயம்பு மீது வெள்ளி கவசமிட்டு வணங்கப்பட்டு வருகிறது. இப்போவும் அந்த கவசத்தை எடுத்துட்டு பார்த்தா அந்த வடு தெரியுமா? வாய்ப்பு கிடைச்சா Periyapalayam போய் Bhavani அம்மனை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா like பண்ணி, ஷேர் பண்ணி, comment பண்ணுங்கள். நன்றி.